السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: أن رسول الله صلى الله عليه وسلم قال: من أخذ أموال الناس يريد أداءها أدى الله عنه، ومن أخذ يريد إتلافها أتلفه الله. رواه البخاري. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் பற்றிய சில தகவலை நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுவார்கள்: மன் அஹத அம்வாலன் நாசி யுரீது அதாஅஹா, யார் மக்களின் பொருளை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று எண்ணி கடன் வாங்குகின்றாரோ, அத்தல்லாஹு அன்ஹு, அவர் சார்பாக அல்லாஹுவே அதனை திருப்பி செலுத்தி விடுகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஒரு கடனை வாங்குறாங்கன்னா அதை திருப்பி செலுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாங்குகின்றாரேயானால் அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்கின்றது, அந்த மனிதருக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அல்லாஹ் என்ன செய்யறான், அதை திருப்பி கொடுத்து அந்த கடனை நிறைவேற்றுகின்றான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்தது சொல்றாங்க, ஒமன் அகத யுரீது இத்லாஃபஹா, யார் அதை அழித்து விட வேண்டும் என்று எண்ணி ஏமாற்றி, அதாவது ஒருவரிடத்துல கடனை வாங்கி அதை அழிச்சிடணும், திரும்ப கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு ஏமாற்றி கடன் வாங்குகின்றாரோ, இத்லாஃபஹா, அதாவது அதை அழித்து விட வேண்டும் என்பதாக எண்ணுகின்றாரோ, அத்லஃபஹுல்லா, அதை அல்லாஹ் அழித்தே விடுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. அதாவது எண்ணத்தில் அவருக்கு கொடுக்கக்கூடாது, ஏமாற்றி விடணும் அப்படின்னு சொல்லி நாடுனா எந்த பொருளை எடுத்தாரோ அதை அப்படியே அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அழித்து விடுகின்றான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம்.
கடன் என்பது மனித வாழ்வின் நிர்பந்தம் கருதி இஸ்லாம் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விஷயமாகும் அப்படிங்கிறத நாம் விளங்கிக்கிடணும். தன் சொந்த காலில் நிற்க முடியாமல் அவனை தூக்கி விடுவதற்கும் ஆளில்லாமல் மனிதன் நிற்கதியாக நிற்கிற போது அந்த மனித வாழ்வில் அவன் துவண்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டியும் காப்பதற்கும் வேறு மோசமான முடிவுகளின் பக்கம் அவன் எண்ணம் செல்லாமல் அவனை தடுப்பதற்காகத்தான் இஸ்லாம் கடன் என்ற ஒரு திட்டத்தை என்ன செய்திருக்கின்றது, அறிமுகப்படுத்தி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதன் சம்பந்தமாக பல குர்ஆன் ஹதீஸுகள் நாம் என்ன செய்யறோம், பல எச்சரிக்கைகள் பிறப்பித்துள்ளதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆக வாங்கிய கடனை நிறைவேற்றாமல் மரணித்து விட்டால் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்து தன் இன்னுயிரை கொடுத்த ஷஹீதாகவே இருந்தாலும் அவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஒரு பொருளை நாம் எடுத்துக்கொண்டோமையானால் அப்படிப்பட்ட மனிதர் ஒரு ஷஹீதாக இருந்தாலும் கூட அவருடைய நிலைமைகள் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு நாம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்வாங்க, ஹைபர் போரின் போது அந்த போரினுடைய தினத்தன்று நபித்தோழர்களில் சிலர்கள் இவ்வாறு கூறுபவர்களாக இருந்தாங்க. இன்னார் உயிர் தியாகி, அதாவது ஒவ்வொரு மனிதரை பார்த்து இவ்வாறு சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னார் உயிர் தியாகி ஷஹீதாகி விட்டார், இன்னார் உயிர் தியாகி தியாகம் செய்து விட்டார், அவருடைய உயிரை தியாகம் செய்து விட்டார் என்று கூறிக்கொண்டே இறுதியாக ஒரு மனிதரை பற்றி இவ்வாறு சொன்னாங்க, இன்னாரும் உயிர் தியாகியாக ஆகிவிட்டார் என்பதாக கூறியவுடன் அந்த நேரத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க. அந்த சொல்லப்பட்ட மனிதர், அதாவது ஷஹீத் என்று சொல்லப்பட்ட அந்த மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, அவர் உயிர் தியாகி அல்ல, மாறாக போர் செல்வங்கள் பங்கிடப்படும் முன்பு அவற்றிலிருந்து கோடு போட்ட வண்ண போர்வை ஒன்றை அவர் எடுத்துக்கொண்ட காரணத்தால் அவரை நான் நரகத்தில் கண்டேன், எனவே அவரை உயிர் தியாகி என்று கூறாதீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு என்னிடம் இவ்வாறு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஹத்தாபின் புதல்வரே, நீங்கள் சென்று அந்த மக்களிடத்துல சொல்லுங்க, இறை நம்பிக்கையாளர்கள் தான் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று மக்களுக்கு அறிவித்து விடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
அவ்வாறே நானும் சென்று அந்த மக்களிடத்தில் அறிந்து கொள்ளுங்கள், இறை நம்பிக்கையாளர்கள்தான் சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று மக்களிடையே நான் அறிவித்தேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன விஷயத்தை இவ்வாறு நமக்கு அறிவித்து காட்டப்படுகின்றது. அன்பானவர்களே, ஆக கடன் சம்பந்தமாக இருந்தாலும் அல்லது ஒருவனுடைய பொருளை நாம எடுத்துக்கொண்டாலும் கூட நாம் என்னதான் அமல்கள் செஞ்சாலும் அதை நிறைவேற்றாதவரை, அந்த கடனை நிறைவேற்றாதவரை, அந்த பொருளை திருப்பி கொடுக்காதவரை நாம் என்ன செய்ய முடியாது, சுவனத்தை அடைந்து கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம் இதன் மூலமாக அறிய முடிகின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய அந்த கடனை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து, அதே போன்று பிற மனிதர்களுடைய அமானித விஷயத்திலும் பாதுகாப்பான முறையில் வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இது போன்ற ஏனைய வரலாற்று குறிப்புகள் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அதனுடைய சில விஷயங்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கூறுவோம். எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய நர்பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி இறுதி நேரத்தில் கடனற்ற நல்வாழ்வு வாழ்ந்து அந்த இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.